அன்பிற்குரியவர்களே, பக்கத்து ஊரில் சந்தை கூடியிருந்தது. அந்த சந்தைக்கு சென்று தன்னுடைய கழுதையை விற்க வேண்டும் என்று தாத்தா முடிவு செய்தார். எனவே கழுதையை அழைத்து கொண்டு சந்தைக்கு கிளம்பினார். பேச்சு துணைக்கு இருக்கட்டுமே என்று தன்னுடைய பதினான்கு வயது பேரனை அழைத்து கொண்டார். இருவரும் பேசிக்கொண்டே சென்றார்கள். அவர்கள் போகும் வழியில் கிணறு ஒன்று இருந்தது. அங்கே சில பெண்கள் நீர் இறைத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தாத்தாவையும் பேரனையும் கழுதையும் பார்த்தார்கள். அவர்கள் ஒருத்தி சொன்னாள், சவாரி செய்வதற்கு வாட்டச்சாட்டமான ஒரு கழுதை இருக்கிறது, அதில் ஏறி சவாரி செய்யாமல் இரண்டு பேருமே நேர்த்திக்கடன் போல் நடந்து போகிறார்கள். பார்த்தாயா, என்ன மூளையோ! அப்போதுதான் தாத்தா யோசித்தார், அட, அந்த பெண் சொல்வது நிஜம்தானே, நமக்கு ஏன் இது முன்பே தோன்றாமல் போய்விட்டது? பின்பு அவர் தாமதம் செய்யாமல் வயதில் இளையவனான தன் பேரனை கழுதையின் மேல் உட்காரச் சொன்னார். அவனும் அப்படியே செய்தான். அவர்கள் பயணம் தொடர்ந்தது. சிறிது தூரம் சென்றவுடன் ஒரு மரத்தடியில் சில வயோதிபர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவர் இவர்களை பார்த்து சொன்னார், இப்போது என்ன சொல்லுகிறீர்கள்? நான் சொல்லும்போது நீங்களெல்லாம் மறுத்து பேசினீர்களே, கண்ணெதிரே வந்துவிட்டது சாட்சி. இந்த காலத்தில் வயதாகிவிட்டாலே தாத்தாக்களை இளைஞர்கள் மதிப்பதில்லை. கிழவன் என்றால் சிறுவர்களுக்கு கூட இளப்பம்தான். வயதானவர்களிடம் பக்தி மரியாதை மட்டும் இருந்திருந்தால் இந்த பொடிப்பயல் தான் கழுதை மேல் சவாரி செய்து கொண்டு நடக்க தள்ளாடும் தாத்தாவை நடக்க வைத்திருப்பானா? எல்லாம் கலிகாலம். இப்படி சொல்லிவிட்டு சிறுவனை நோக்கி அதட்டினார்கள். பொடிப்பயலே, கழுதையை விட்டு கீழே இறங்குடா, பெரியவர் கால் வலிக்காமல் கொஞ்ச தூரமாவது பிரயாணம் போகட்டும். இதை கேட்ட தாத்தா சிறுவனை இறங்கச் செய்துவிட்டு அவர்கள் முன்னாலேயே தான் கழுதை மேல் ஏறிக்கொண்டு செல்ல ஆரம்பித்தார். அவர்கள் சிறு தூரம் சவாரி செய்து கொண்டு வந்தார்கள். ஓரிடத்தில் இளம்பெண்கள் தங்கள் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இந்த காட்சியை பார்த்தனர். அவர்கள் ஒருத்தி சொன்னாள், வர வர தாத்தாக்கள் அட்டூழியம் பெருத்து விட்டது. இந்த தாத்தா எவ்வளவு இரக்கமில்லாதவனாக இருந்தால் அருகிலேயே தன் பேரனை நடக்க வைத்து கொண்டு தான் மட்டும் சவாரி செய்து கொண்டு வருவார். ஏ கிழவா, நீ மட்டும் சுகமாக பணம் பயணம் செய்தால் போதாது. உன் பேரன் தானே இவன், இவனையும் அந்த கழுதை மேல் ஏற்றிக்கொண்டால் கெட்டா போகிறது. அந்த கழுதை தானே சுமக்கப் போகிறது, நீயா சுமக்கப் போகிறாய்? உனக்கு ஏன் இந்த ஓர வஞ்சனை என்று சொன்னார். தாத்தாவும் ஒரு பதிலும் சொல்லாமல் உடனே பேரனை ஏற்றிக்கொண்டார். இருவரும் சந்தையை நெருங்கிவிட்டார்கள். ஒரு பாலத்தை கடந்தால் போதும். அப்போது சந்தையிலிருந்து வந்து கொண்டிருந்த ஒருவன், ஐயா பெரியவரே, இது உம்முடைய கழுதையா என்றான். ஆமாம் என்றார் தாத்தா. அந்த கழுதை பேசாது, வாயில்லாத ஜந்து என்பதற்காக இப்படி கொடுமை நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு கழுதை எத்தனை பேரை சுமக்கும்? இதற்குள் அதன் மனது என்ன பாடுபட்டிருக்கும்? உன்னை சபித்து தள்ளி இருக்கும். வயதான காலத்தில் மிருக சாபம் எல்லாம் உனக்கு தேவையா? இதற்கு நீ ஒரு பிராயச்சித்தம் செய்யாவிட்டால் ரொம்பவும் அவஸ்தைப்பட்டு விடுவாய் என்றான்.
தாத்தா திடுக்கிட்டார். இவன் என்ன புதுக்கதை சொல்லுகிறான் என்று எண்ணியவனாக, ஐயா, நான் என்ன பிராயசித்தம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். இந்த கழுதையை நீங்கள் இருவரும் சிறிது தூரமாவது சுமந்து கொண்டு சென்றால் போதும், பரிகாரமாகிவிடும் என்று சொல்லிவிட்டு அவன் கிளம்பினான். தாத்தா கடைசியாக பரிகாரத்தையும் செய்துவிட விரும்பி அதன் கால்களை ஒரு நீண்ட கம்பில் கட்டினான். தகப்பனும் மகனுமாக கம்பின் பேரனுமாக கம்பின் இரு பக்கங்களையும் பிடித்தவாறு பாலத்தை கடந்தனர். அப்போது சந்தையிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த கூட்டம் இந்த விந்தையை கண்டு கைகொட்டி சிரித்தது. இதனால் மிரண்டது கழுதை, துள்ளியது. அவர்கள் பிடியிலிருந்து பிடி நழுவியது. கழுதை பாலத்துக்கடியில் ஓடும் ஆற்று நீரில் விழுந்தது. கழுதையின் கால் கட்டப்பட்டிருந்ததால் அது நீரில் மூழ்கி இறந்தது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய குறிக்கோளை அடைவதற்கு நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது அதை குறித்த விமர்சனங்கள் ஏராளம் எழுவதுண்டு. விமர்சனங்களுக்கு பதில் சொல்லிக்கொண்டே காலத்தை போக்கிவிட்டால் சென்றடைய வேண்டிய இலக்கை அடையாமலேயே போய்விடுவோம். நம்முடைய இலக்கை மறந்தும் விடுவோம். எனவேதான் பிரசங்கி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தின் முன்பகுதி இப்படி சொல்கிறது, சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.